வணக்கம் நண்பர்களே. உத்தராயண punyakalam, தட்சிணாயன punyakalam என்பது போல் விஷ்ணுபதி punyakalam என்றும் ஒன்று இருக்கிறது. ஒரு வருடத்தில் வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1 மற்றும் மாசி 1 இந்த 4 நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக சொல்லப்படுகின்றன. இந்த நாளில் அதிகாலை 1:30 மணியிலிருந்து 10 மணிக்குள் யார் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். காலை 10 மணி வரை விஷ்ணுபதி punyakalam இருப்பதால் காலையில் சீக்கிரமாகவே கோவிலுக்கு சென்று 10 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்து முடித்து விடலாம். இந்த வழிபாட்டை செய்ய கையில் 27 பூக்களை எடுத்து செல்ல வேண்டும். எந்த வகையான பூவாக இருந்தாலும் சரி, பெருமாளின் கருவறையை கொடிமரத்துடன் சேர்த்து 27 முறை வலம் வர வேண்டும். இந்த எண்ணிக்கை தவறாமல் இருப்பதற்காகத்தான் இந்த 27 மலர்கள். ஒவ்வொரு சுற்று முடிந்ததும் ஒரு பூவை கொடிமரத்தின் பாதத்தில் போட வேண்டும். பிரதட்சணம் செய்து பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தலாம், அர்ச்சனை செய்யலாம். 27 முறை பெருமாளை வலம் வரும்போது உங்களுக்கு தெரிந்த பெருமாள் ஸ்லோகங்களை சொல்லலாம். இல்லையெனில் வெறுமன நாராயணா நாராயணா என்று சொல்லியபடியே கூட பிரதட்சணம் செய்யலாம். இவ்வாறு செய்வதால் வியாபாரத்திலும் செய்யும் வேலையிலும் சீக்கிரம் முன்னேற்றம் அடைய முடியும். காரியத்தடை விலக வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஓம் அனிருத்ரனே நமக என்று சொல்லி பிரதட்சணம் செய்யலாம். வீட்டில் நோய் நொடி பிரச்சனை என்றால் பெருமாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக என்று துதித்து வழிபடுங்கள். இது எதையும் உச்சரிக்க இயலாதவர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி பிரதட்சணம் செய்து உங்கள் வேண்டுதலை பெருமாளிடம் சொன்னாலும் அது நிச்சயம் பலிக்கும். ஏகாதசி விஷ்ணுவிற்கு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே போல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமும் மிகவும் சிறப்பு பெற்ற புனித நாளாகும். வருடத்திற்கு 4 முறை மட்டுமே இந்த விஷ்ணுபதி punyakalam வருகிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பல ஏகாதசி வழிபாடு செய்ததற்கு சமம். 2026ஆம் ஆண்டில் பிப்ரவரி 13ஆம் தேதியும் மே 15ஆம் தேதியும் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதியும் விஷ்ணுபதி புண்ணிய நாள்கள் வருகின்றன. வருடத்தில் வரும் 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலும் நாம் தொடர்ந்து பெருமாளை வழிபாடு செய்து வரும்போது பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும், செழிப்பான வளமான வாழ்க்கை அமையும். ஆகவே விஷ்ணுபதி வழிபாடு செய்து வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ்வோம். வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். நன்றி.